சட்டசபையிலே கவர்னர் உரை. போன தடவையே கவர்னர் உரை வந்தது. அப்போ அதுக்கு முன்னாடியே அவர் கவர்னர் உரையை அவர்கிட்ட அனுப்புனாங்க. அப்போ அவர் அதெல்லாம் படிச்சுட்டு எடுத்த உடனே கவர்னர் கலந்து கொள்ளும் விழாக்களில் அரசியல் சட்டத்தின்படி முதல்ல தேசிய கீதம் இசைக்கணும், அதற்கப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து இசைக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் இதை பண்ணிவிட்டு முடியும் போதும் தேசிய கீதம் இசைக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் அப்படி தான் சொல்லுதுன்னு சொன்னார், அனுப்புனார். இந்த கூட்டம் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன், கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன், இவன் தான் மந்திரியாக இருக்கான், இவனாக இருக்கான். இவன்கிட்ட போய் சட்டத்தையும் இதையும் கவர்னர் சொன்னான். காஸ்டிங் பேர்ல்ஸ் பிஃபோர் ஸ்வைன்ஸ்னு ஒரு இங்கிலீஷ் பழமொழி, பன்றிகளுக்கு முன்னாட பவளங்களை வீசுகிறேன்னு சொல்லுவாங்க. இதுங்கெல்லாம் இந்த மாதிரி கூட்டம் இதுகிட்ட போய் பவளத்தை வீசுனா அதுக்கு என்னத்தை புரியும்? போன தடவையே அதுங்க என்ன பண்ணிட்டாங்க, தேசிய கீதம் எடுக்க இப்போ இசைக்கலை, இசைக்காமையே பண்ணிட்டாங்க. கவர்னர் பாதியிலே எந்திரிச்சு வந்துட்டார், தேசிய கீதத்தை நீங்கள் அவமானப்படுத்துகிறீங்க அப்படின்னு. இன்றைக்கி நல்லவன் மாதிரி போய் இந்த அப்பா அப்பாவும் போயிட்டு மறுபடியும் அழைப்புதல் கொடுத்தாங்க. எல்லோரும் நினச்சோம் திருந்திருக்காங்க, திருந்திருப்பாங்க, போன தடவை தான் அப்படி பண்ணாங்க. மறுபடியும் இந்த முட்டாள்கள் கூட்டம் தேசிய கீதம் இசைக்கலை. உடனடியாக கவர்னர் எந்திரிச்சு வெளில வந்துட்டார். இது என்ன தூண்டி விடுது இந்த கூட்டம்? தமிழ் தாய் வாழ்த்துனா நமக்கெல்லாம் ஒரு பக்தி இல்லை. தமிழ் தாய் வாழ்த்து இது பண்ணாமல் இப்போ கவர்னர் என்ன சொல்லியிருக்காரு, தமிழ் தாய் வாழ்த்து பாடுங்கப்பா தாராளமாக, தேசிய கீதம் தமிழ் தாய் வாழ்த்து முடிச்சுட்டு பாருங்கள், அதுதான்ப்பா அரசியல் சட்டம் சொல்லுது அப்படின்னு சொல்கிறார். நம்ம இருக்கா முட்டாள் இருக்கான்னு நிறைய நம்ம தமிழ் தமிழ்நாட்டு அரசியலில் அவன் பூரா என்ன சொல்கிறான், எல்லா எல்லா ஃபங்க்ஷன்லேயுமே ஃபஸ்ட்டு தேசிய கீதம், கடைசி இது ஃபஸ்ட்டு தமிழ்தாய் வாழ்த்து, கடைசியில் தேசிய கீதம். எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அப்படி தானே, எல்லா ஃபங்க்ஷன்லேயும் அப்படி. ஆனால் அரசியல் சட்டத்தின் பிரதிநிதிகளான கவர்னரும் ஜனாதிபதியும் வந்தால் இதுதான் நடைமுறை. இது எப்படி சொல்கிறேன்னு சொல்லிடுறேன். சட்டப்பிரிவு, அரசியல் சட்டப்பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ சப்செக்ஷன் ஏ, இதை போய் இந்த எல்லா அறிவு ஜீவுகளும் எடுத்து படித்து பாருங்க. அதில் என்ன சொல்லுதுன்னா, தேசிய கொடியும் தேசிய கீதமும் எப்படி இசைக்க வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், கொடியை எப்படி ஏற்ற வேண்டும், தேசிய கீதத்தை எப்படி இசைக்க வேண்டும்னு இந்திய அரசியல் சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி ஒன்று ஏ சப்செக்ஷன் ஏ. எல்லோரும் போய் படிங்க. இங்கிலீஷ் தெரியாதவங்க முக்கால்வாசி பேருக்கு யாராச்சும் இங்கிலீஷ் தெரிஞ்சவனை கூட்டிகிட்டு போய் அரசியல் சட்டத்தை பிரித்து படிக்க சொல்லுங்க. படித்தவன் படிக்காதவன் எல்லாம் முட்டாளாக இருக்கான். இதில் வந்துக்கிட்டு உங்களை விட எங்களுக்கெல்லாம் தமிழ் மேல் பற்று அதிகம்ப்பா, தமிழ் மேலே பற்று அதிகம்.
ஆனால் இருக்கிற சட்டத்தை பற்றி என்னவோ அதைத்தான் சொல்ல முடியும். குருட்டுத்தனமாக நீங்கள் சொல்கிற எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த இப்போ கிண்டி இன்ஜினியரிங் காலேஜ் பிரச்சனை வந்துட்டதுனால அதை திசை திருப்புறதுக்காக இப்படி ஒரு இதை வந்துக்கிட்டு ஜ சர்ச்சையை உருவாக்கி சண்டையை உருவாக்கி உங்கள் கணவனத்தெல்லாம் திசை திருப்ப பார்க்குறது இந்த திருட்டு திராவிட கூட்டம், ராமசாமியோட கூட்டம் இதுக்காகத்தான் ட்ரை பண்ணுறான். அதனால் எல்லோரும் தெரிஞ்சுக்கங்க, நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விழாக்களாக இருந்தாலும் முதலில் வந்து தமிழ்தாய் வாழ்த்து, கடைசி தேசிய கீதம் அப்படி தான் பாடுவோம். ஆனால் இந்திய அரசியல் சட்டம் சொல்கிறது, ஜனாதிபதியும் கவர்னரும் கலந்து கொள்ளும் விழாக்களில் எடுத்த உடனே தேசிய கீதம், அதுக்கப்புறம் மாநில இது, கடைசியில் முடியும் போது தேசிய கீதம். இது தேசிய கீதத்துக்கு நாம் செய்யும் மரியாதை அப்படின்னு சொல்லுது. இப்போ கவர்னர் உரைன்னு இங்கே உரை மாதிரி பார்லிமெண்ட்டில் வருஷத்தில் முதல் உரை, பார்லிமெண்ட்டில் வருஷத்தில் நடக்கும் முதல் கூட்டத்துக்கு ஜனாதிபதி வருவார். இப்போ இன்னும் நடக்கலை, எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருங்க, டிவியில் பாருங்கள். அங்கே ஜனாதிபதி உரை வரும்போது ஜனாதிபதி பார்லிமெண்ட்டுக்கு வருவார். வந்தவுடன் தேசிய கீதம் இசைக்கிறார்களா இல்லையான்னு இந்த முட்டாளர் கூட்டத்துக்கு சொல்லுங்க. இவன் எவனும் பார்க்க மாட்டான், அந்த பார்லிமெண்ட் இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்து உங்களுக்கு சொல்லுங்கள். தேசிய கீதம் இசைக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஜனாதிபதி உட்காந்து ஜனாதிபதி உரையை படித்து விட்டு போகும்போது தேசிய கீதம் இசைக்கும் போவார். இதுதான் காலங்காலமாக அரசியல் சட்டப்படி நடக்கக்கூடிய விஷயம். இதே ரவி நாகாலாந்துக்கு கவர்னராக இருந்தார். அப்போ நாகாலாந்தில் என்ன பண்ணாங்க, எடுத்த உடனே தேசிய கீதம் இசைக்கலை. கவர்னர் போன உடனே அந்த முதலமைச்சரை கூப்பிட்டு இந்திய அரசியல் சட்டத்தின்படி இசைக்கணும், நீங்கள் நான் வந்து கொடுக்கும்போது தேசிய கீதத்தை இசைங்க, நான் அதுக்கப்புறம் இசை இசையை போடுங்க, நான் அதுக்கப்புறம் படித்துட்டு போகிறேன்னு சொல்லி அந்த முறையவே நாகாலாந்தில் கொண்டு வந்தார் அரசியல் சட்டப்படி. இங்கே போயிட்டுக்கிட்டு இவன் பூரா குரங்கு மங்கு இது மங்கு மந்திகளின் கூட்டம், இவன்கிட்ட போய் சொன்னால் இவனுக்கு எங்கே தெரியும்? இங்கே தான் எல்லாருமே பெரிய அறிவாளி மாதிரி பேசுகிறானே, சட்டம் ஒரு வேலுக்கும் தெரியல, வயிற்றுச்சலாக இருக்குது. யார் யார் என்னென்ன சொன்னாங்க? இப்போ கவர்னர் போனதுக்கு ஆதரவாக யார் சொன்னாங்க, எதிர்ப்பாக சொன்னாங்க? மேதாவி விஜய் என்ன சொன்னாருன்னு பார்ப்போம். அரசியலில் அடிப்படை எல்கேஜி கூட படிக்காத விஜய் என்ன சொன்னாருன்னு பார்ப்போம். விஜய் சொல்றது தான் சொல்கிறாரு, எல்லா விழாக்கள்லையும் இப்படி தானே, எல்லா விழாக்களும் இல்லையா, ஆர்டி இதை போய் படிங்கயான்னு சொல்கிறோம். அதான் ஐம்பத்தொன்று போய் விஜய் படிங்க, ஏ சப்செக்ஷன் இதை பேஸ் பண்ணி உள்துறை அமைச்சகம், மத்திய அரசு இருக்கும் உள்துறை அமைச்சகம் ஒரு ஆர்டரே போட்டிருக்காங்க, அதையும் படிங்க விஜய். அதில் இப்படித்தான் நடக்கணும்னு போட்டிருக்காங்க. சட்டத்தில் இருப்பதைத்தான் கவர்னர் சொல்லுகிறார். நீங்கள் லியோலையும் கோட்டிலையும் நடிச்சுக்கிட்டு அந்த படங்களில் வரக்கூடிய விஷயங்கள் மாதிரி இதை பேசணும்னு நினைக்காதீங்க. இப்போ பேசும்போது ஒன்றிய அரசுன்னு சொல்லி உங்களுடைய திமுக ஜால்ராவை வெளிக்காட்டிக்கிட்டு இருக்கீங்க. தெரியலைன்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும், இல்லைன்னா தெரிஞ்சவன்கிட்ட கேட்டு பேசணும். ரெண்டு இல்லைன்னா நீங்கள்லாம் அரசியலுக்கு என்ன லாயக்கு? திருமாவளவன் பேசுகிறாரு, எல்லா இடத்துலையும் இப்படி தானே, இப்படியா பேசுகிறது?
எல்லா விழாக்களையும் இப்படி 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 பொறுப்பில்லாமல் பேசினா இப்படி கவர்னர் கலந்து கொள்ளும் விழாக்களிலும் ஜனாதிபதி கலந்து கொள்ளும் விழாக்களிலும் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டோம். எல்லா இதுலேயும் இப்படி தான் பேசுகிறது அப்படின்னு சொல்கிறார். stalin என்ன சொல்கிறாரு? கவர்னர் வந்து மத்திய இதை இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்கணுங்கிறார். இந்திய அரசியல் சட்டத்தை மதித்து தான் அதில் இருக்கிறத சொல்கிறார். இந்திய அரசியல் சட்டத்தை மதிக்காதாலும் நீங்கள் தான். நீங்கள் போய் இந்திய அரசியல் சட்டத்தை பேசலாமா? உங்கள் ராமசாமி, ஈவே ராமசாமி அரசியல் சட்டத்தை கிழிச்சு போட்டவராச்சே, கொளுத்துனவராச்சே, அரசியல் சட்டத்தை கொளுத்தியவராச்சே, வெள்ளைக்காரர்களின் ஏஜென்ட்டாச்சே. உங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் தமிழ்நாடு சட்டசபையில் அதை கிழிச்சு போட்டவராச்சே அரசியல் சட்டத்தை. அதுக்கப்புறம் அந்த கண்டெம்ட் வந்த உடனே அரசியல் இது அரசியல் சட்டத்தை அவமதிச்சாருன்னு உடனே நான் வெறும் பேப்பர் தான் கிழிச்சேன், அரசியல் சட்டத்தை கிழிக்கலன்னு சொன்னவராச்சே. அப்போ உங்களுக்கு அரசியல் சட்டத்தை பற்றி என்ன தெரியும்? அதனால் stalin உம் உளறுகிறார், எல்லாமே கவர்னர் செஞ்சது தப்புன்னு. சட்டத்தை பற்றி யாரும் படிக்கிறாங்க. எடப்பாடி மட்டும் சொல்லியிருக்கார். அவரை படிக்க விடாமல் துரத்தணுங்கிறதுக்காகவே திருப்பி இதை பண்ணியிருக்காங்க. போனதுலேயும் இப்படி தான் பண்ணாங்க, இந்த இதுலையும் கூப்பிட்டு துரத்தணும்னு சொல்லியே திருப்பி தேசிய கீதத்தை போடாமல் பண்ணியிருக்காங்க.